அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பென்னாகரம் தொகுதியில் செளமியா அன்புமணி வெற்றி பெறுவாரா? பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணி தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே கடுமையான மோதல் நடைபெற்று வருகிறது. நான் தான் தலைவர் என அன்புமணி தரப்பும், இல்லை நானே கட்சியை தொடங்கியவன், நானே இந்த கட்சியை வளர்த்தவன், எனவே நான் தான் தலைவர் என ராமதாசும் மீண்டும் மீண்டும் கூறி வருகிறார்கள். சமீபத்தில் தமிழகத்தில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடரின் பொழுது அன்புமணி தரப்பைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேரும் சட்டசபையில் தர்ணாவில் ஈடுபட்டார்கள். காரணம், பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டசபை தலைவராக ஜி கே மணியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனை நியமிக்க வேண்டும் என்றும், இதேபோன்று கொறடாவாக செயல்பட்டு வரக்கூடிய சேலம் மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருளை நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் அவர்களை நியமிக்க வேண்டும் என்றும் சட்டசபை செயலாளர் மற்றும் சட்டசபை சபாநாயகரான அப்பாவிடம் மனு அளித்திருந்தது பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி. ஆனால் இதுவரையிலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என அவர்கள் தர்ணாவில் ஈடுபட்டு வந்தார்கள். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சினை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருந்து வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருப்பதாக அன்புமணி அறிவித்து வருகிறார். திமுகவிற்கு எதிராக கடுமையான வாதங்களை முன்வைத்து வருகிறார். வன்னியர்களின் பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை தமிழகத்திலிருந்து நீக்கியதே திமுக அரசுதான். நாங்கள் அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தபோது அதை பெற்றுக் கொடுத்தோம். தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் முறையான வாதங்களை முன்வைக்காமல் அந்த இடஒதுக்கீட்டை வன்னியர்களிடமிருந்து பறித்து கொண்டது திமுக. எனவே திமுகவை யாரும் ஆதரிக்க வேண்டாம் என தொடர்ந்து கேட்டு வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அன்புமணி அணி, ராமதாஸ் அணி என தனித்தனியாக செயல்பட்டால் வெற்றி யாருக்கு என்ற குழப்பம் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மத்தியில் தொடர்ந்து இருந்து வருகிறது. மேலும் பாஜகவிடம் பேசிய அன்புமணி இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டிற்கு உறுதி செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனை பாஜக தலைமையும் ஏற்றுக்கொண்டு விட்டதாகவும், ஆனால் இது பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் கலந்தாலோசிக்கவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமியும் இதற்கு ஒப்புக்கொள்வார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் பென்னாகரம் தொகுதியில் யார் போட்டியிடுவார்கள் என்ற கேள்வி எழும்பி வருகிறது. பென்னாகரம் தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய தொகுதிகளில் ஒன்றாக இருந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அன்புமணி பாஜக அணியோடு கூட்டணி அமைத்திருந்தார். திமுக, அதிமுக என்ற இருவரும் கட்சிகளுக்கு எதிராக பாஜக தேமுதிகவோடு கூட்டணி அமைத்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றார் அன்புமணி தருமபுரியில். அதற்கு காரணம், தருமபுரியில் வன்னியர் சமூகம் செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தோள் கொடுக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களும் அங்குதான் இருக்கிறார்கள் என அன்புமணி கூறியிருந்தார்.
இதேபோன்று பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்திருந்தும் கூட அன்புமணியால் அங்கு வெற்றி பெற முடியவில்லை. இறுதியாக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. அந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது அன்புமணியின் மனைவியான செளமியா பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அங்கு போட்டியிட்டிருந்தார். ஆனால் திமுக வேட்பாளர் மணி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். தொகுதி வாரியாக செளமியா அன்புமணி பெற்ற வாக்குகள்: பாலக்கோடு தொகுதி அறுபதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு வாக்குகள், பென்னாகரம் தொகுதி எழுபத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகள், தருமபுரி தொகுதி எழுபத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள், பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி எண்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகள், அரூர் தொகுதி நாற்பத்தாறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகள், மேட்டூர் தொகுதி அறுபத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகள். மொத்தமாக செளமியா அவர்கள் நான்கு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார். திமுக கூட்டணியின் வேட்பாளர் மணி அவர்கள் நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். இருபத்தி ஓராயிரத்தி முன்னூறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். மேலும் தற்பொழுது பாமக அதிமுகவோடு கூட்டணி அமைத்துள்ளது. என்டிஏ கூட்டணி அதிமுகவோடு கூட்டணி அமைத்துள்ளதால் வட தமிழகத்தில், அதிலும் குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் அதிமுக மற்றும் பாமக கூட்டணி வலிமையாக இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே பென்னாகரம் தொகுதியில் செளமியா அன்புமணி போட்டியிடுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதிமுக சார்பில் வழங்கப்படக்கூடிய ஒரு ராஜ்யசபா சீட்டில் அன்புமணி அவர்கள் போட்டியிடுவதாக இருக்கும் என்றும், அதே சமயத்தில் மாநில அரசியலை கவனித்துக் கொள்வதற்காக செளமியா அன்புமணி வரும் சட்டசபை தேர்தலில் பென்னாகரம் தொகுதியில் போட்டியிடலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. காரணம், தொடர்ந்து பென்னாகரம் தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையாக விளங்கி வருகிறது. கடந்த தேர்தலின் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இந்த ஆறு தொகுதிகளில் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் தான் அதிக வாக்குகளை பெற்றிருந்தது. அதன் பின்பு தருமபுரி தொகுதி மூன்றாவது அதிக வாக்குகளை பென்னாகரம் தொகுதியில் பெற்றிருந்தார்கள். அதே சமயத்தில் இவர்கள் அதிமுகவோடு கூட்டணி அமைக்கும் பொழுது இவர்களது வாக்கு வங்கி கணிசமாக உயரும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதிமுக என்டிஏ கூட்டணியோடு அமைத்தால் அவர்கள் பதினெட்டாவது மக்களவையில் பெற்ற வாக்குகளை அப்படியே கூட்டும் பட்சத்தில் பென்னாகரம் தொகுதியில் செளமியா பெற்ற வாக்குகள் எழுபத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு, அதிமுக நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு. இரு வாக்குகளையும் கூட்டும் பொழுது ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு. ஆனால் திமுக அங்கு பெற்ற வாக்குகள் அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு. ஏறக்குறைய ஐம்பத்தொன்பதாயிரம் வாக்குகளை அதிகமாக இவர்கள் பெறலாம். இதேபோன்று தருமபுரி தொகுதியில் செளமியா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளையும் அதிமுக கூட்டணி நாற்பத்தெட்டாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு வாக்குகளையும் பெற்றுள்ளது. இதை கூட்டும் பொழுது ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது வாக்குகள். இங்கு திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் அறுபத்தி ஆறாயிரத்தி இரண்டு. இந்த வாக்குகளையும் திமுக வாக்குகளோடு கழிக்கும் பொழுது ஏறக்குறைய அறுபத்தைந்தாயிரம் வாக்குகள் அதிகமாக வருகிறது. எனவே இந்த இரு தொகுதிகளில் ஒரு தொகுதியில் செளமியா போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது. நன்றி.